அதனால உங்களுக்கு அந்த தேவேந்திர குல வேளாளன்ற பேர் கிடைக்கிறதுக்கு நான் முழு முயற்சி செய்வேன்னு சொல்லி அந்த சட்டம் இன்னும் ரொம்ப சீக்கிரமா வரப்போகுது, தெரிஞ்சுக்கங்க. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நீங்க ஓட்டு போட போறப்ப தேவேந்திர குல வேளாளரா நாமெல்லாம் ஓட்டு போட போலாம். அதுக்கான ஏற்பாடை முழுசா நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு இதுவரைக்கும் நான் என் குலதெய்வம் கோவிலில் கூட போய் வழிபடவில்லை. இதுவரைக்கும் எந்த கோயிலுக்கும் போகல. முதல்ல பசும்பொன்னில் தான் வந்து வழிபட்டிருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து என்ன தலைப்புன்னா, அரசியல் விழிப்புணர்வு ஒரு பதிவு இது. ஏன்னா எல்லா இதை பத்தி நான் பேசுறேன், நான் தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறேன், தமிழ் தேசியத்துல யார் யாரெல்லாம் பொய்யா இருக்காங்கன்றத பேசுறேன், எல்லாத்தையும் பேசி வரேன்னா என்னோட சொந்த தொகுதியான மதுரை தொகுதியில நடக்கிற இந்த அரசியல் விழிப்புணர்வை பத்தி நான் பேச வேண்டிய காலத்தின் கட்டாயத்துல வந்து பார்த்தோன்னா நம்ம இருக்கோம். அப்படி நம்ம பேச போற ஆள் யாருன்னா, அவருக்கு வந்து ஏகப்பட்ட பேர் இருக்கு. புஜக் புஜக் சீனிவாசன், முருங்கைக்காய் சீனிவாசன் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கு. தனி மனித வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்விலும் சரி, ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த உலகத்துல என்னென்ன தவறுலாம் செய்யக்கூடாதோ அனைத்து தவறையும் செய்து கொண்டிருக்கிற ஒரு நபரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவர் பேர் என்னன்னா வந்து சீனிவாசன், புஜக் புஜக் சீனிவாசன் சொல்லுவாங்க, முருங்கைக்காய் சீனிவாசன் சொல்லுவாங்க. இதெல்லாம் கட்சிக்காரங்களே வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்லயும் சரி ஃபேஸ்புக்லயும் சரி அவரை செல்லமா அழைக்கக்கூடிய பெயர்கள். அது மட்டும் இல்லாம இவர் வந்து பாத்தீங்கன்னா மீடியால வந்து ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணி வச்சிட்டாப்ல. என்ன பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிட்டாருன்னா, பேராசிரியர் சீனிவாசன் அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காப்ல. இவர் பேராசிரியர், எந்த காலேஜ்ல இவர் பேராசிரியர் இருந்தாப்ல? மதுரையில வந்து அமெரிக்கன் காலேஜ்லயா, தியாகராஜ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லயா, மெஜ்ரா காலேஜ்லயா, எந்த காலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா இவரு பேராசிரியரா வேலை பார்த்தாரு? சரி, காலேஜ்ல வேலை பார்க்காட்டாலும் பரவாயில்ல, ஒரு ஹை ஸ்கூல்லையாவது டீச்சரா இருந்தாரா? சரி, ஹை ஸ்கூல்ல டீச்சரா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பேசிக்கா எலிமெண்டரி ஸ்கூல்லையாவது வந்து பாத்தீங்கன்னா டீச்சரா இருந்திருக்காரா? அதுவும் கிடையாது. அட்லீஸ்ட் பால்வாடியில வந்து குழந்தைகளுக்கு ஆயாவது கழுவிட்டு இருக்காரா? அதுவும் கிடையாது. இப்படி ஒரு குழந்தைகளுக்கு ஆய் கூட கழுவாத ஒரு ஆளு இன்றைக்கு பேராசிரியர் சீனிவாசன் சொல்லி தமிழ்நாட்டுல இருக்க எல்லா மீடியாவும் நம்ப வச்சு, எல்லாரையும் நம்ப வச்சு, இவர் எங்க போனாலும் ஐயா பேராசிரியர் வருக வருக வருகன்னு போறாங்க. எந்த காலேஜ்ல ஒரு பேராசிரியர் இருந்தார்? தாராளமா வந்து பார்த்தா அந்த காலேஜ் பேரை வந்து வெளியிட சொல்லுங்க. இவர் யாருன்னா, இவர் என்ன வேலை பார்த்திருந்தாருன்னா, இவர் BSNL கம்பெனில பழைய ஃபைல்ஸ், அழுக்கு ஃபைல்ஸ தட்டி தூக்கிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆள் தூக்கிட்டு வராது, ஒரு கிளர்க்கு ஒரு ஆளு, அந்த கிளர்க்கு வேலையை பார்த்தவர் தான் இந்த ராம சீனிவாசன் அப்படின்னு சொல்ற இந்த நபர் தான். இவர் வந்து பேராசிரியர்லாம் கிடையாது. ஒரு BSNLல கிளர்க்கு வேலை பார்த்துட்டு எந்த ஒரு அடையாளமும் இல்லாம ரிட்டையர்ட் ஆகிறப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா எந்த வண்டியில கைனடிக் ஹோண்டா பழைய அதாவது 1980ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி ஓட்டு பாத்தீங்களா, அந்த கீரே இல்லாத வண்டி, அந்த கீர் இல்லாத வண்டியை ஓட்டிக்கிட்டு மதுரையில எங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து தலையை கூட காட்டாம வீட்டுக்கும் ஆபீஸ்க்கும் போயிட்டு வந்த ஒரு நபர் தான் இந்த கைனடிக் ஹோண்டா சீனிவாசன், புஜக் புஜக் சீனிவாசன், முருங்கைக்காய் சீனிவாசன் அப்படின்னு சொல்லி வந்து அழைக்கப்படுபவர். சரி, இவருக்கு பொது வாழ்வியல்னு சொல்லி ஏதாவது இருக்கா? தன்னுடைய வேலை காலத்துல எந்த ஒரு அரசியலும் ஈடுபடாம, எந்த ஒரு நபரை அரசியல் விமர்சனமும் பண்ணாம, யாரையும் வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து கொள்ளாமலையும் யாருக்கும் ஆதரவு கொடுக்காமலையும், மாச சம்பளம் வந்துச்சுன்னா அந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு வந்து குடும்பத்தோட நல்லா குஜாலா இருந்த ஒரு ஆள் தான் இந்த ராம சீனிவாசன். அது மட்டும் இல்ல, இவர் வேலை பார்த்த இடத்துல வந்து இவர் எப்படி எப்படி நடந்து கொண்டாருன்னு சொல்லி வந்து அந்த வேலை பார்த்து கொண்டிருந்த நபர்கிட்ட வந்து கேட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அதை சொல்லக்கூடாது, அங்க வேலை பார்க்கறவங்கள்ட்டே கேட்டுக்கலாம். இன்னும் அவங்களாம் இருக்காங்க, அவங்களாம் வந்து சில தகவல்லாம் கொடுக்குறாங்க. அதை சொன்ன பொதுவில் சொன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிதான் வந்து நான் அதை கடந்து போறேன். நான் அவர்கள்ட்டே வந்து பாத்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். சரி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவர் 2015ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழரான பொன் ராதாகிருஷ்ணன் ஐயாவோட காலை புடிச்சு பாதாபிஷேகம் பண்ணி இந்த கட்சிக்குள்ள உள்ள நுழையிறாப்புல. ஆனா அந்த பொன் ராதாகிருஷ்ணன் ஐயாவுக்கு தெரியாது, இந்த ராம சீனிவாசன் நம்மளையும் வந்து பாத்தீங்கன்னா காலவாரி விடுற ஒரு அமாவாசைன்றது அவருக்கு தெரியாமே போச்சு. அவர் மேலேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேக் ஐடி ஓபன் பண்ணி பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களையும் இந்த மாதிரி இவருக்கு வந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு, வயசாகி போச்சு, இவரால் நடக்க முடியாது, இவருக்கெல்லாம் சீட்டு அனுப்ப கொடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி இவரை பத்தியும் தவறுதலா வந்து பாத்தீங்கன்னா பேஸ்புக்ல முகநூல்ல வந்து பாத்தீங்கன்னா தகவலை வந்து பரப்பிடுவாருன்னு சொல்லி அன்றைக்கு ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தெரியாமையே போச்சு. ஏன்னா பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர் வந்து பாத்தீங்கன்னா இவரை சரி ஒரு தாள் வர்றாப்புல, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் நம்ம கட்சி நம்பி வராப்புல சேர்த்துக்கோன்னு சொல்லி சேர்த்து விட்டாங்க. அதன் பின்பு என்ன பண்றாருன்னா பேராசிரியர் எப்படி இந்த பேரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடாப்ட் பண்ணாங்கன்றது தெரியாது. ஆனா மதுரையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 பசங்க தான் பேராசிரியர் பேராசிரியர்னு சொல்லி இவரை எல்லா டிவிலையும் ப்ரொமோட் பண்றதும் பேஸ்புக்ல ப்ரொமோட் பண்றதும், ரெண்டாவது அப்ப தன்னை வளர்த்துக்கிறதுக்காண்டி இவர் என்ன பண்றாருன்னா முத்துராமலிங்க தேவரை பத்தி வந்து பேசுறாப்புல. முத்துராமலிங்க தேவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா தூக்கி பிடிச்சவரு, அவரே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு RSS காரு, நீங்க அவரை வந்து பாத்தீங்கன்னா வந்து எப்படி விமர்சனம் பண்ணீங்கன்னு சொல்லி தன்னை வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல தேவரின் பக்தராகவும் தேவர்ன சமுதாயத்தை சேர்ந்தவர் மாதிரி சித்தரிச்சிருக்காப்புல இந்த புஜக் புஜக் சீனிவாசன் அவர்கள். இதுதான் உண்மை. நீங்க அவரோட பழைய காணொலியெல்லாம் எடுத்து பாருங்க, அதுல தேவரையா பத்தி உங்களுக்கு தெரியுமா, அவர் அப்படிப்பட்டவர் அவர் இப்படிப்பட்டவர்னு சொல்லி பேசி வந்தாப்புல. ஓரளவுக்கு வந்து இந்த முக்குலத்து ஆண்டைகளுக்கு தான் வந்து ஒருத்தர் வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைவரை வந்து புகழ்ந்து பேசிட்டாங்கன்னா அப்படியே போய் அடிமையாயிடுறாங்கல்ல. சோ அதான் என்ன பண்றாங்கன்னா இவங்களும் வந்து இந்த புஜ சீனிவாசனை வந்து ப்ரொமோட் பண்றாங்க. எல்லா பக்கம் ஒரு பேசின வீடியோ பூரா ஷேர் பண்றது, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறது, பேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இன்ஸ்டால ஷேர் பண்றதுன்னு சொல்லி இவர் வந்து பாத்தீங்கன்னா அதை நல்லா புடிச்சுக்கிட்டாப்புல. அப்படியே மேல வர்றப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து வர்றப்ப என்ன பண்றாருன்னா அடுத்து வந்து சோசியல் இன்ஜினியரிங் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. ஏன்னா இப்படியே போனா சரி வராது, நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு மிகப்பெரிய தலைவராகவும் தமிழினத்திற்கே வந்து தான் தான் வந்து பாத்தீங்கன்னா தலைவராக காட்டுறதுக்காக என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு சமுதாயத்தையா தனித்தனியா போய் அந்த சமுதாயத்துக்குள்ளேயே ஒருத்தர் இருப்பான்ல, ஒரு காட்டி கொடுக்குற ஒருத்தர் இருப்பான், அந்த சமுதாயத்தை வச்சு சம்பாதிக்க நினைப்பான் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஆளு, ரொம்பலாம் கிடையாது, ஒரு ஆள் ரெண்டு பேர்த்த வச்சுக்கிட்டு தனக்கு தானே போஸ்ட் அடிக்கிறது. இப்ப தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லி வந்து இந்த அரசாணையை வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் வந்து இங்க அவங்களோட கோரிக்கை, அவங்க கோரிக்கை இன்னைக்கு நேத்து கிடையாது, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 15 ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை எடுத்து சொல்றாங்க. பல்லர்னு எங்களை சொல்லாதீங்க, நாங்களும் வேளாளர் தான், எங்களுக்கு வேளாளர் பட்டத்தை கொடுங்க, நாங்க தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி கொடுங்கன்னு சொல்லி அவங்க 15 வருடங்களாக அவங்க கிரவுண்ட் லெவல் முதற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமுதாயம் போராடிட்டு இருக்கிறப்ப அது ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற சில பேர்னால வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மத்திய அரசாங்கத்தோட காதுக்கு போய் சேருது. அப்படி சேரப்ப என்ன ஆகுதுன்னா அவங்க ஒரு சட்டம் ஏற்று போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே இவர் உடனே அந்த பாத்தீங்கன்னா பச்சை சிவப்பு துண்டை தலையில போட்டுக்கிட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா இப்படி நான் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேசி விட்டேன், நான் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாணை வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி மோடி அவர்கள் செஞ்சதையும் அமித்ஷா அவர்கள் செஞ்சதையும் அன்றைக்கு இருந்த பாஜக மாநில தலைமை செஞ்சதையும் அப்படியே புறந்தள்ளி விட்டு மதுரை மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நான் தான் இதை பண்ணேன், நான் தான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சேருது. இதை விட இன்னொரு விஷயம் பண்ணாப்புல, தன்னோட தாயும் உங்களோட சமுதாயம் சொல்லி வாட்ஸ்அப்ல ராமசீனிவாசன் அவர்கள் எதுக்கு தெரியுமா இந்த மாதிரிலாம் பண்றாரு, அவர் நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த பெண்மணி தான் அவருக்கு அம்மாவா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்ல அந்த சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களை வச்சே வந்து பாத்தீங்கன்னா தகவலை வந்து பரப்ப ஆரம்பிக்கிறாப்புல. இப்படி பரவாரப்ப என்ன ஆகுதுன்னா இவர்களுக்கு தேவேந்திர வேளாளர்னு சொல்லி இந்த பேரை கொடுத்ததுனால இங்க பூர்வாகமாக இருக்கக்கூடிய வேளாளர் சமுதாயத்தினர் வந்து கடும் எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சுட்டே வர்றாங்க. அப்படி பதிவு செஞ்சு வர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா பந்தல் ராஜா உள்ளிட்ட அந்த வெள்ளாளர் சமுதாய தலைவர்கள் பூரா வந்து அவர்களுடைய பார்வை இவர் பக்கம் திரும்புது. இவர் பக்கம் திரும்பி இந்த மாதிரி இவர் தான் அரசனை வாங்கி கொடுத்தா சொல்றாங்கன்னு சொன்னோடனே கடுமையான எதிர்ப்பை வந்து சம்பாதிக்கிறாப்புல. வேளாளர் சமுதாயத்துல அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா இவரை வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்றாங்க. அதை வந்து அன்னைக்கு இருந்த முகநூல்லையும் சரி, இன்ஸ்டாலையும் சரி, யூடியூப்லயும் சரி இவருக்கு எதிராக ஏகப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பதிவு பண்ண ஆரம்பிச்சோன்னு என்ன பண்றாருன்னா தன்னுடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி போஸ்ட் அடிக்கிறாருங்க.
இது எல்லா போஸ்டுமே வந்து பாத்தீங்கன்னா இவரே காசு கொடுத்துருவாப்புல. நல்ல மனுஷன், யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து கஷ்டம் கொடுக்க மாட்டாப்புல. இவரே வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் அடிச்சு கொடுத்துருவாரு. இவரே வந்து பாத்தீங்கன்னா மைதா மாவை வாங்கி வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா சுடுதண்ணியை காய்ச்சி அதை கலக்கி பசையை முதற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா எடுத்து கேட் வரைக்கும் கொடுத்துட்டு போயிருவாப்புல. கையில வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து போஸ்டர் சொருகிட்டு இந்தாங்கப்பா ஒட்டிருங்கப்பா அப்படின்ட்டு ஒட்டுறவனுக்கு சம்பளத்தையும் கொடுத்தாருங்க. அதனால எந்த குறையும் கிடையாது. நேர்மையான மனுஷன். என்ன இருக்கார் போஸ்ட், இந்த மாதிரி வெள்ளாளர் வீட்டு மருமகனே உனக்கு தான் எங்கள் ஓட்டு அப்படின்னு சொல்லி கடந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல மிகப்பெரிய ஒரு கோமாளித்தனத்தை வந்து பண்ணவர் தான் இந்த ராம சீனிவாசன் அவர்கள். மதுரை ஃபுல்லா போஸ்ட், எங்கிட்டு திரும்ப வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாளர் விட்டு மருமகனே, வெள்ளாளர் விட்டு மருமகனே. அதாவது எப்படின்னா கரெக்டா வெள்ளாளர்கள் வாழ்கின்ற அந்த பகுதியில் மட்டும் இந்த போஸ்டர் போகுது. அதே மாதிரி இவருக்கு மதுரையில வந்து சீட்டு கேட்க போறாங்க, இவர் சீட்டு கொடுக்க மாட்டாங்க, இந்த சீட்டு வந்து பாத்தீங்கன்னா திருமாறன்ஜி அவர்களுக்கு வந்து கொடுக்க போறாங்க, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்னு ஒதுக்க போறாங்க கூட்டணி கட்சிக்குன்றப்ப இவர் என்ன பண்றாருன்னா திருமாறன் அவர்களுக்கு சீட்டு கொடுக்க கூடாது, மதுரையில் எங்களுடைய ஆளுமையாக இருக்கக்கூடிய ராம சீனிவாசன் அவர்களுக்கு சீட்டு மறுக்கப்பட்டால் பிஜேபிக்கு ஓட்டு விழாது, இவன் தேவேந்திர குல வேளாளர் மக்கள், பதிவெண் கிடையாது, அட்ரஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒட்ட சொன்னது யாரு? ஐயா. போஸ்ட் அடிச்சது யாரு? ஐயா. பசையை கலக்கி கிண்டி கொடுத்தது யாரு? ஐயா. ஆனா ஒட்டுனது நம்ம மக்கள். அதுல அந்த சமுதாயத்தை 2-3 பேரை புடிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி தன்னுடைய தாய்க்கு வந்து ஒரு சமுதாயத்தை பேரை கொடுத்துட்டு, தன்னோட மனைவிக்கு ஒரு சமுதாயத்தை பேரை கொடுத்துட்டு, எல்லா ஜாதியும் என் வீட்டுக்குள்ள இருக்காங்க. எங்க அப்பா நாடாரு சொல்லிக்கோ, எங்க சித்தப்பா அவர் ஆசாரி, எங்க பெரியப்பா அவர் கோனாருங்க, உங்க தாத்தா யாருங்க, அவர் தாங்க செட்டியார், நாட்டுக்கோட்டை செட்டியாரு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு சமுதாயத்திலையும் தனக்கு ஓட்டு வேணுன்றக்காண்டி தன்னோட சொந்த குடும்பத்தையே வந்து பாத்தீங்கன்னா பலிகளா ஆக்குற ஒரு ஆள் தான் இந்த முருங்கக்கா சீனிவாசன் அவர்கள். இவருடைய தனிமனித ஒழுக்கத்தை பத்தி நம்மள்ட்ட எதுவுமே கேட்க வேணாம், கட்சிக்காரங்கிட்ட போய் கேளுங்க. அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சார்ல அடிக்கிறீங்க போன்ல பேசுறப்ப, அவரா அவர் எந்தெந்த நைட்ல எந்தெந்த வீட்டுக்குள்ள போறாருன்னு யாருக்குங்க தெரியும்னு அப்படியே சொல்றாங்க. நான் சொல்லல, அவங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்க. நீங்க போய் கேட்டாலே விசாரிச்சாலே தெரியும். வாட்ஸ்அப்ல வந்து இவர் பேசின கான்வர்சேஷனு, ஒரு ஸ்டேஷன்ல போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர் அந்த எஸ்ஐட் வந்து கெஞ்சினது முதற்கொண்டு எல்லாமே இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க கட்சியினரே காவி துப்பிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு விஷயம். இப்படி சோசியல் இன்ஜினியரிங் பண்ணிட்டே இருக்கிறது. அதாவது டிஎம்கே கடுமையா எதிர்க்கிற மாதிரி இருக்கு. ஆனா மதுரையில ஒரு சிட்டிங் அமைச்சர்கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா இடி கூட வந்து நெருக்கமா இருக்க மாதிரியும், அமித்ஷா அவர்களுடைய பிஏ கூட வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரியும், நான் உங்கள் வழக்குகள்ல முடித்து வைக்கிறேன், நான் உங்களை இதெல்லாம் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி அமைச்சரே நம்ப வச்சிருக்காருங்க. இருந்தாலும் அப்ப இவரோட வாய்ஜாலம் எப்படிப்பட்ட வாய்ஜாலம் வச்சிருக்காருன்னு சொல்லி வந்து யோசித்து பாருங்க. ஒரு அமைச்சரே நம்புற அளவுக்கு வச்சிருக்காருன்னா இவர் எப்படிலாம் பேசுவாருன்னு பாருங்க. அப்படி பேசுற பாத்தீங்கன்னா வந்து அது வந்து பாத்தீங்கன்னா அப்படிங்க இப்படிங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா பண்ணுவாப்புல. அதே மாதிரி எலெக்ஷன் நடக்கிற டயத்துல ஒரு பக்கம் பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி அவர் பேசுறாப்புல, அதே இது இன்னொரு இடத்துக்கு போய் இவரே ஒரு ஆவணப்படமா ரெடி பண்றாப்புல. ஒரு இடத்துல நேரம் நடந்து போறாப்புல, நடந்து போனே வந்து பாத்தீங்கன்னா வந்து செருப்பை வந்து கழட்டி போறாப்புல. உடனே செருப்பு ஒருத்தன் தூக்க வர்றான். ஏன்பா நீ தூக்குற? இல்லைங்கய்யா நாங்க தாழ்த்தப்பட்டவங்கய்யா, இந்த காலத்துல எப்படிலாம் இருக்கலாமா, என்னப்பா நீங்க அப்படின்னு சொல்லி வந்து அப்படியே ஒரு தோல்ல கை போட்டு என்னமோ வாழும் அம்பேத்கர் மாதிரி ஒரு பில்டப் கொடுக்குறாப்புல. மதுரையில இந்த மாதிரி விஷயங்கள் கடைசியா எப்பங்க எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு? ஒருத்தவங்களோட செருப்பை வந்து எடுக்கணும்னு சொல்லி எப்ப வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு? அப்ப மதுரை மக்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சாதிய வெறியனா வந்து கட்டமைக்காரு இந்த முருங்கா சீனிவாசன் சொல்லி நீங்களே பாருங்க. சோ அந்த மாதிரி ஆவணப்படுத்திருக்கிறது. இவர் வந்து பாத்தீங்கன்னா இதுக்காண்டியே பிறந்து வந்த நவீன அம்பேத்கர் மாதிரி வந்து தன்னை காமிச்சுக்கிறது. இதெல்லாம் விட டிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்புல. ஆனா அமைச்சர் மூர்த்தியை பத்தி பேசுவாரு, அமைச்சர் ராஜகண்ணப்பன் பத்தி பேசுவாரு, அமைச்சர் பெரிய கருப்பனை பத்தி பேசுவாரு. ஆனா அமைச்சர் KKSSR பத்தி இவர் பேசவே மாட்டாருங்க. அமைச்சர் KN Nehru பத்தி இவர் பேசவே மாட்டாருங்க. ஏன் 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 இவங்க ரெண்டு பேரும் பத்தி ஏன் பேச மாட்டாரு? தன்னுடைய சொந்த சாதி பாசம். இவரு டிஎம்கே கடுமையா எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துக்கிட்டு ரெட்டியார் சங்கத்துல போயிட்டு இந்த பக்கம் KN Nehru, இந்த பக்கம் வந்து பார்த்தா KKSSR, அந்த பக்கம் திருச்சி வேலுச்சாமி அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் நபர்களுடையும் திமுக அமைச்சர்களுடையும் ஒன்னா உக்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டுல ரெட்டியார் இல்லாம ஆட்சியே பண்ண முடியாது சொன்னவர் தாங்க இவரு. தெலுங்கருன்னு கூட சொல்லல. இவர் என்ன பண்ணுவாருன்னா வந்து நான் தான் ஒட்டுமொத்த தெலுங்கு சமுதாயத்துக்கும் பிரதிநிதி மாதிரிலாம் பேசுவாரு. ஆனா நாயுடுல யாராவது ஒருத்தன் வந்தான்னா அவனையும் துரத்தி விட்டுருவாப்புல. ஒரே விஷயம்தான், ஃபேக் ஐடி ரெடி பண்றது, அப்படியே வந்து பார்த்தா அவரை பத்தி தப்பு தப்பா எழுதுறது, எல்லா பக்கத்துக்கும் பரப்புறது, ஆர்கனைஸ்டா பண்ணுவாப்புல. மத்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஓப்பனா நேரில் திட்டிட்டு அவன் இருந்தாலும் அப்படிதாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாப்புல. ஆனா இவர் அப்படி கிடையாது, நேருக்கு நேரா யாரையும் விமர்சனம் பண்ண மாட்டாரு. 10 ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணிட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பத்தி தவறுதலை பேசி அப்படியே பரப்ப விடுது. கே நேருக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்? திருச்சி வேலுச்சாமிக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்? KKSSRக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்? இவங்க டிஎம்கே காங்கிரஸ்காரங்க. அந்த மேடையில உட்கார்ந்த ஒரே பிஜேபி காரர் இவர் ஒருத்தர் மட்டும் தாங்க, வேற யாரும் கிடையாது. அப்ப எந்த அளவுக்கு வந்து சாதி வெறியில ஊறி போன ஒரு ஆள், தமிழன விரோதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள், உடம்பு பூரா வந்து பாத்தீங்கன்னா வந்து வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு ஆள், தாழ்த்தப்பட்ட மக்கள் மேல வந்து பார்த்தா இன்னமும் செருப்பை கழட்டி எடுக்கிறாங்கன்னு சொல்லி மண்டியில ஏத்திக்கிட்டு இருக்க ஒரு ஆள். இந்த ஒரு ஆளுக்கு பிஜேபியில சீட்டு கொடுத்தாங்க போன எலெக்ஷன்ல. மெட்ரோ சிட்டி இது, இங்க ஜாதியே கிடையாது, எனக்கு சீட்டு கொடுங்க, இது வந்து பார்த்தா எல்லா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டு போடுவாங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா தேவேந்திர வேளாளர்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோரை மூணா உடைச்சு கல்லர்ல வந்து பாத்தீங்கன்னா 10 உடைக்கிறது, மறவர்ல 10 உடைக்கிறது, அகமுடையார்ல 10 உடைக்கிறது, கோனார்ல வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாரங்கட்டி கோனார்னு சொல்லி தனியா உடைக்கிறது, ஆடு மாடு மேய்க்கிற கோனார்னு சொல்லி தனியா உடைக்கிறது, செட்டியார்ல வந்து அந்த செட்டியார் வேற இந்த செட்டியார் வேறன்னு சொல்றது அப்படின்னு சொல்லி தமிழ் சமூகங்களை வெட்டி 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 கூறு போட்டு அதை ரோட்ல உட்காந்து வியாபாரம் பண்றவர் தான் இந்த புஜக் புஜக் சீனிவாசன். இவரை பத்தி கிட்டத்தட்ட 3/4 மணி நேரமா ஒரு யூடியூப் சேனலை அவ்வளவு கேவலமா விமர்சனம் பண்ணி போட்டாங்க, அவ்வளவு கேவலமாக. ஆனா ஆதாரபூர்வமா இந்தந்த நேரத்தை இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்லி போட்டாங்க. ஒரு எதிர்ப்பு, கண்டன எதிர்ப்பு கூட பதிவு செய்யலங்க. உண்மையிலே அந்த விஷயம் வந்து பொய்யா இருந்துச்சுன்னா ஒரு டெஃபர்மேஷன் கேஸா வந்து பாத்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. ஆனா ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கலங்க, ஒரு மறுப்பு கூட தெரிவிக்கலங்க. அப்ப எவ்வளவு தூரம் தனி மனித வாழ்க்கையில வந்து ஒரு கேடு கட்டவரா இருக்காருன்னு சொல்லி பாருங்க. இது ஒரு விஷயம். இன்னொன்னு, இவருடைய பெண் உதவியாளரை வச்சுக்கிட்டு அந்த அம்மா வேற சமுதாயத்தை சேர்ந்தாளு, ஆனா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பேரை கொடுத்துட்டு ஒவ்வொரு சேனல்லையும் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்படின்னு சொல்லி ஃபார்வர்ட் பிளாக் கட்சி விமர்சனம் பண்ண வைக்கிறாருங்க அவரு. இந்த முக்குலத்த ஆண்டைகள் பூரா வந்து இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க, ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வந்து யார் ஆரம்பிச்சா, தமிழ்நாட்டுல கொண்டு வந்தது யாரு? முத்துராமலிங்க தேவரையா. அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை நக்கலா பேச வச்சவர் தான் வந்து இந்த முருகன் கா சீனிவாசன். என்னமோ அந்த பெண் உதவியாளர் வந்து பார்த்தா உலகத்திலேயே வந்து பார்த்தா ஜேர்னலிஸ்ட படிச்ச அந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே வந்து பல பிரிவுகள் இருக்கே, உங்களுக்குள்ளேயே அது இருக்கே அப்படின்னு சொல்லி, ஏன் இந்து முன்னணி இருக்கு, RSS இருக்கு, பிஜேபின்னு இருக்கு, பல பிரிவுல வந்து ஐடியாலஜில ஒன்னா சேரல. அந்த மாதிரிதான் வந்து ஃபார்வர்ட் பிளாக்லயும் வந்து ஒரு நாள் சேர்ந்திருப்பாங்க. அதுல உனக்கு என்ன பிரச்சனை? திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி அங்க போய் கேட்க வேண்டியது என்ன? அப்ப எவ்வளவு தூரம் வன்மம் முடிச்சு பாருங்க. பத்தாவதுக்கு இப்ப திருப்பரங்குன்ற தொகுதி கேட்டு திருறாப்புல. திருப்பரங்குன்ற தொகுதியில 500 ஓட்டு கூட ஒரு சார்ந்த சமுதாயம் கிடையாதுங்க, 500 ஓட்டு கூட கிடையாது. அப்ப எந்த தைரியத்துல எந்த திமிர்ல வந்து நிக்காருன்னா அதை என்னன்னு நான் சொல்றேன். திருப்பரங்குன்றம் தொகுதியில இந்த பிரச்சனை வருது, இந்த விளக்கேத்தும் பிரச்சனை வருது. அந்த விளக்கேத்தும் பிரச்சனையில வந்து இவர் என்ன பண்றாப்புல, நம்ம விளக்கு ஏத்தியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு 10 அல்லு சிலையில கூப்பிட்டுக்கிட்டு முத்துராமலிங்க தேவர் படத்தை வச்சுக்கிட்டு வேலை தூக்கிட்டு போறாப்புல. எவ்வளவு கொழுப்பு! முத்துராமலிங்க தேவர் சொன்னாரா? இல்ல முத்துராமலிங்க தேவர் போட்டோ எதுக்கு அந்த இடத்துல வரணும்? எவ்வளவு மைக்ரோ இன்ஜினியரிங் அது அந்த என்ன சோசியல் இன்ஜினியரிங் பண்றாருன்னு பாருங்க, எவ்வளவு மைக்ரோ லெவல்ல இறங்கி பண்றாரு பாருங்க. அப்படி வேலை தூக்கிக்கிட்டு ஒரு போறாப்புல. அப்படியே நீயே வந்து பாத்தீங்கன்னா உன் தனி மனித ஒழுக்கம் வந்து பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட கேடுகட்ட ஒழுக்கமா இருக்கு, கட்சியில வந்து உனக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க எல்லாமே தெரியும். முத்துராமலிங்க தேவர் படத்தை வச்சுக்கிட்டு வேலை தூக்கிட்டு கிளம்பாருங்க. இவர் தான் வந்து எல்லாம் பண்ற மாதிரி. அங்க ஒரு கூட்டம் கூடனோடனே அங்க அடி வாங்குறதுக்கும் போலீஸ்ட மிதி வாங்குறதுக்கும் அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து கேஸ் அதாவது வழக்க சம்பாதிக்கிறதுக்கும் ஜெயிலுக்கு போறதுக்கும் கோனார் தேவைப்படுவாங்க, முக்குலத்தோர் தேவைப்படுவாங்க, செட்டியார் தேவைப்படுவாரு, நாடார் தேவைப்படுவாங்க, எல்லா ஜாதியும் தேவைப்படுவாங்க. ஆனா பிஜேபியில சீட்டுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாதி வெறியன், இந்த தமிழ்நாட்டையே வந்து நாங்க ரெட்டியார் இல்லைன்னா ஆட்சியை பண்ண முடியாது சொல்லக்கூடிய, அது மட்டும் இல்லாம திராவிட கட்சிகளோட பின்னாடியும் கை கொடுத்து அவர்களுக்கு இடது கை வேலை பார்க்கக்கூடிய இந்த ராம சீனிவாசன் சீட்டு கேட்டு திருறாருங்க. கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கலாம் வேணாமா யோசிச்சுட்டு இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. போலீஸ்ட வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்கு போய் கிடந்தாப்லயே அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிற சீட்டை எப்படிலாம் தட்டி பறிக்காருன்னு பாருங்க. அந்த தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் பெரும்பான்மையா இருக்க தொகுதி, ஒண்ணு முக்குலத்தோர் கொடுங்க, இல்லையா கோனார் கொடுங்க, இல்லையா ஒரு நாடார் கொடுங்க, இல்லையா ஒரு செட்டியார் கொடுங்க, இல்லையா ஒரு ஆசாரி கொடுங்க. இத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்துல போயிட்டு இவர் அந்த தொகுதியில 500 ஓட்டு கூட இல்லாத இவருக்கு கொடுத்தாங்கன்னா டெபாசிட் தான் போகும்.
கண்டிப்பா டெபாசிட் தான் போகும். ஏற்கனவே முக்குலத்தோர், அது மட்டும் இல்லாம இன்னொன்னு பண்ணுவாரு இவரு. இப்ப முக்குலத்தோர் தொகுதியில வந்து அந்த தொகுதியில முக்குலத்தோர் அதிகமா இருக்கனால, ஏன்னா கீழக்குயில்குடி திருப்பரங்குன்றம் தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா முதல் கைரேகை சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கப்பட்ட அந்த ஊரான கீழக்குயில்குடி அந்த தொகுதிக்குள்ள தாங்க வருது. அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்கள் அது பெரும்பான்மை வாழ்ற ஊரு. உடனே என்ன பண்றாருன்னா இவரே வந்து சில அமைப்புகள், அதாவது கிட்டத்தட்ட தேவமர அமைப்புல வந்து 1000 அமைப்பு மேல இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா சில அமைப்புகள்கிட்ட அவங்களுக்கே தெரியாம அவன் போட்டோலாம் எடுத்து போட்டு ராம சீனிவாசன் நன்றின்னு சொல்லி கேவலப்பட்டு பசையை கலக்கி திருப்பி போஸ்ட் எடுத்து ஓட்ட வர்றாருங்க. திருப்பி பேஸ்புக்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தகவலை பரப்ப வர்றாருங்க. அப்ப இவர் என்ன மாதிரி ஆளுன்னு சொல்லி யோசித்து பாருங்க. தயவு செய்து பிஜேபி தலைமையோ காங்கிரஸ் தலைமையோ இல்ல எந்த கட்சியா இருந்தாலும் சரி, மதுரையில பெரும்பான்மையாக அந்தந்த தொகுதியில யார் வாழ்றாங்கன்றது உங்கள்கிட்ட கணக்கு இருக்கும். பொதுவாக கணக்கெடுப்பு இல்லாம இருக்கும். உங்கள்கிட்ட உங்களோட IS report கொடுத்த தகவல் இருக்கும். தயவு செய்து இந்த மாதிரி ஆட்களை வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்சியில அங்கீகரிக்காதீங்க, எந்த கட்சியில அங்கீகரிக்காதீங்க. இது பிஜேபின்றாலும் விமர்சனம் பண்ணல, இந்த மாதிரி எல்லா தொகுதியிலும் இருக்காங்க. உங்க தொகுதியில நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் உங்களோட தொகுதியில இந்த மாதிரி ஆட்கள் யார் யார் இருக்காங்க சொல்லுங்க, அவங்களையும் தோலுரித்து காட்டுவோம். நன்றி, வணக்கம்.